மாற்றுத்திறனாளி நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது போட்டித் தேர்வில் வந்து தேர்ச்சி பெற்றதற்கு வந்து மதுரை கலைஞர் நூற்றாண்டு நூலகமே காரணம்னு மாற்றுத்திறனாளி இளைஞர் வந்து ஸ்ரீகாந்த் அவர்கள் வந்து பெருமிதம் அடைஞ்சிருக்காங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல்லையும் ஆல் நடிச்சிருங்க. நாம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே அப்டேட் ஆகிட்டு இருக்கும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது மதுரையில் கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தில் வந்து பயின்ற பார்வை குறைபாடுடைய மாற்றுத்திறனாளி இளைஞர் ஸ்ரீகாந்த் அவர்கள் வந்து வங்கி தேர்வில் வந்து தேர்ச்சி பெற்றிருக்காங்க. அதாவது மதுரை கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தில் வந்து கடந்த 4 மாதங்களாக வந்து படித்து வந்த பார்வை குறைபாடுடைய மாற்றுத்திறனாளி இளைஞர் ஸ்ரீகாந்த் அவர்கள் வந்து தனியார் வங்கி நடத்திய போட்டித் தேர்வில் வந்து உதவி மேலாளர் தேர்வுக்கு வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. அதாவது மதுரை பழங்காநத்தத்தைச் சேர்ந்த பார்வை குறைபாடுடைய மாற்றுத்திறனாளி இளைஞர் ஸ்ரீகாந்த் அவர்கள் வந்து அரசு பணிக்கு வந்து செல்ல வேண்டும் என வந்து விருப்பம் கொண்டிருந்தாங்க. அதன் அடிப்படையில் வந்து TNPSC வங்கி தேர்வு உள்ளிட்ட போட்டித் தேர்வுகளை வந்து எழுதி வந்திருந்தார். இந்த நிலையில் வந்து 4 மாதங்களுக்கு முன்பாகவே வந்து மதுரை நத்தம் சாலையில் உள்ள கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தில் வந்து மாற்றுத்திறனாளிகள் பிரிவில் பிரெய்லி முறையில் வந்து வடிவமைக்கப்பட்ட போட்டித் தேர்வு புத்தகங்களை படிக்க தொடங்கி 4 மாதங்களாக வந்து இடைவிடாமல் வந்து படித்து ஸ்ரீகாந்த் அவர்கள் வந்து தனியார் வங்கி நடத்திய போட்டித் தேர்வில் வந்து உதவி மேலாளர் தேர்வுக்கு வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. இது தொடர்பாக ஸ்ரீகாந்த் கூறியதாவது வந்து பார்த்தீங்கன்னா, தேர்வில் தேர்ச்சி பெற்ற வங்கி உதவி மேலாளராக தேர்வு செய்யப்பட்டதுக்கு வந்து நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் அப்படின்னு தெரிவித்திருந்தாங்க. மேலும் கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தில் வந்து பணியாளர்கள் உதவியுடன் வந்து வங்கி தேர்வில் வந்து தேர்ச்சி பெற முடிந்தது. மேலும் கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தில் வந்து உள்ள மாற்றுத்திறனாளிகள் வந்து என்னை போன்ற மாற்றுத்திறனாளிகள் வந்து படித்து போட்டித் தேர்வு வெற்றி பெற வேண்டும் என வந்து மாற்றுத்திறனாளி இளைஞர் ஸ்ரீகாந்த் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஓகேன்பா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல மாற்றுத்திறனாளிகள் சம்பந்தமான செய்திகளை வந்து உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. ஓகே என்பா, நம்ம இன்னொரு அப்டேட்டில் சந்திக்கலாம். Thank you.